அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று சவுலை தீவிரவாதத்திலிருந்து விடுவித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீவிரவாதம் தகரட்டும். இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்தபோது அநேக சீடர்களை உருவாக்கினார். அதிலும் குறிப்பாக 12 சீடர்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். இதில் சீமோன் என்பவரும் ஒருவர். சீமோன் என்பதற்கு நாணல் என்று பொருள். இவர் கானான் நாட்டை சார்ந்தவர். தீவிரவாதியாக இருந்து பின் மனமாற்றம் அடைந்து இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டார் என்று கருதப்படுகிறது. இன்னும் சிலர் பர்த்தலோமேயு இவரை அழைத்து வந்திருக்கலாம் என்று கருதுகின்றனர். ஆனால் வேறு சிலரோ இவர் பேதுரு மூலம் சீடரானார் என்று சொல்லுகின்றனர். இயேசுவின் கடைசி இரவு உணவின் போது பணப்பை உள்ளவன் அதை எடுத்துக்கொள்ளட்டும், கைப்பை உள்ளவனும் அவ்வாறே செய்யட்டும், வாள் இல்லாதவன் மேலாடையை விற்று வாள் ஒன்றை வாங்கிக் கொள்ளட்டும், நெறிக்கட்டவர்களோடு ஒன்றாக எண்ணப்பட்டார் என்று எழுதியிருக்கிறது என்மட்டில் நிறைவேறட்டும் என்று இயேசு கூறினார். அப்போது ஆண்டவரே, இதோ 2 பட்டயங்கள் நம்மிடத்தில் உள்ளன என்றார்கள். இதில் சீமோனின் குரலே ஓங்கி ஒலித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கானானியனாகிய சீமோனை பற்றி அதிகமாக வேதாகமம் கூறாவிட்டாலும் சரித்திரத்தில் சில சான்றுகள் பதிக்கப்பட்டுள்ளன. ஏரோது ராஜாவுக்கு பின் ஏற்பட்ட புரட்சியினால் சீமோன் தீவிரவாதியாக மாறினார் என்று கருதப்படுகிறது. பரபாஸ் என்ற கள்வனும் இயேசுவுடன் சிலுவையில் அறையுண்டவர்களும் இவர் கூட்டத்தை சார்ந்தவர்களே. இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீமோன் எகிப்து, Syria, Libya, Africa, Persia போன்ற நாடுகளுக்கு சென்று சுவிசேஷம் அறிவித்ததாக கருதப்படுகிறது. தோல் வியாபாரிகளின் பாதுகாவலர் என்று கருதப்படும் இவர் கடவுளது சட்டங்களை அனுசரிப்பதிலும் பாவத்தை எதிர்த்து போராடுவதிலும் கிறிஸ்து நாதரிடம் மக்களை கொண்டு சேர்ப்பதிலும் மிகுந்த ஆர்வத்துடன் உழைத்தார். கானானியனாகிய சீமோனின் மரணத்தை பற்றி பல தகவல்கள் கூறப்படுகின்றன. ரோம் மன்னன் டிராசன் காலத்தில் கிபி 104ஆம் ஆண்டு சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்துவுக்கு இரத்த சாட்சியாக மரித்தார். அன்பரே, தீவிரவாத செயலுக்கு எதிராக நம்முடைய குரல்தான் என்ன?
உன்னால் கட்ட முடியாமல் போனாலும் கட்டுகிறவனுக்கு பொருளை சேகரித்து கொடுக்கிறவனாக நாம் இருக்கலாமே. ஆண்டவரே, தீவிரவாத சக்திகளை முறியடிக்க என்னையும் பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.